வணக்கம், நான் உங்க ஜெய்சன் பேசுகிறேன். மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இப்போ நான் பேச போகிறது இன்னைக்கு சேலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கும் இரண்டாவது இளைஞர் எழுச்சி மாநாடு திரு udhayanidhi Stalin அவர்கள் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. வெகு விமரிசையாக நடந்து கொண்டிருக்கும் இந்த மாநாட்டில் நிறைய தலைப்புகளில் பல கட்ட தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள், தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இது நிச்சயமாக காலப்போக்கில் இனி வரும் தலைமுறைகளுக்கு இந்த பேச்சுக்கள், இந்த கருத்துக்கள் தமிழகத்தின் சித்தாந்தங்களை தாங்கி பிடிப்பதற்கு நிச்சயம் உதவி செய்யும், வழிவகுக்கும். தமிழகத்தை ஆளத் துடிக்கும் ஒரு சில தீய சக்திகள், பிஜேபி போன்ற தீய சக்திகள், அதை சேர்ந்த தலைவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இது ஒரு ஆணி அடித்தாற் போல ஒரு கருத்தியல் அடியாக இது இருக்கும் என்பது நிதர்சன உண்மை. விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. இந்த தேர்தலில் கருத்தியல் ரீதியாக தேசிய அளவில் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க இந்த கருத்துக்கள் மிகவும் பயன்படும் என்பதை நாம் உணர்ந்தாக வேண்டும். கொள்கைகளின் அடிப்படையில், சித்தாந்தங்களின் அடிப்படையில் தமிழகத்தை காப்பதற்கு இன்று நடத்தப்படுகிறதான இந்த இளைஞர் எழுச்சி மாநாடு தேர்தல் களத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதை udhayanidhi Stalin அவர்கள் கனகச்சிதமாக செய்து முடித்திருக்கிறார். நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு சீட் கூட வெல்வதற்கு விடாமல் இந்த மாநாடானது அதன் தாக்கத்தை பிரதிபலிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மக்களின் மனதில் udhayanidhi Stalin அவர்கள் இடம் பிடித்து விட்டார். நிச்சயம் தமிழகத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. அந்த மாற்றம், அந்த தாக்கம் india முழுவதும் எதிரொலிக்கும். பாரதிய ஜனதா கட்சியை இந்த நாட்டிலிருந்து துடைத்தெறியும். இன்னொரு புறம் ராகுல் காந்தி அவர்களும் பாரத் ஜோடோ நியாய யாத்ரா என்று தன்னுடைய பயணத்தை நார்தர்ன் ஸ்டேட்ஸ்ல, வட இந்தியாவில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இதுவும் ஒரு பெரிய தாக்கத்தை india முழுவதும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அன்பை வைத்து ராகுல் காந்தி தன்னுடைய பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். இன்னொரு புறம் திரு modi அவர்களும் பிஜேபியும் india முழுவதும் மத வெறுப்புகளை பரப்பி, மக்கள் மத்தியில் பரப்பி தங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை வடிவமைத்திருக்கிறார்கள் தேர்தலில் வெல்வதற்காக. இந்திய மக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்தியாவை வளர்த்தெடுப்பதற்கு மதம் தேவையா? நல்ல ஒரு அறிவார்ந்த சித்தாந்தங்கள் தான், கொள்கைகள் தான் தேவை. மக்கள் மத்தியில் வெறுப்புணர்வை ஏற்படுத்துவது india வளர்வதற்கு உதவுமா? அதை பிஜேபி செய்து கொண்டிருக்கிறதே உங்கள் கண்ணெதிரே. இதை நிச்சயம் நீங்கள் மனதில் நினைத்து வரப்போகிற தேர்தலில் india முழுவதும் பிஜேபிக்கு எதிரான ஒரு மனநிலையை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியிலிருந்து தூக்கி எறிய வேண்டும். இது மக்களாகிய உங்களால் மாத்திரமே சாத்தியப்படும். இந்தியாவை காப்பாற்ற நீங்கள் சிந்தித்து முடிவெடுங்கள். மறுபடியும் என்னுடைய இரு கரம் கூப்பி நெஞ்சை தொட்டு உங்களிடத்தில் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சிந்தித்து முடிவெடுங்கள். இந்தியாவை காப்பதற்கு, ஜனநாயகத்தை காப்பதற்கு. நன்றி, வணக்கம்.